அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
அவிட்ட நட்சத்திரம் வந்து பொதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, தவிட்டு பானை எல்லாம் தங்கமாகும் அப்படின்ட்டுன்னு. இது பொன் குழந்தைங்களுக்கு அதிகமாகவே பொருந்தும். மகர ராசி அண்ட் கும்பராசி இதுல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்பவுமே ஒரு நல்ல அழகான நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா பொதுவா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மூக்கு தீர்க்கம், கண்ணெல்லாம் நல்லா அழகா இருக்கும். அவங்களுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க, irrespective of any colour they are. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த தாரதோஷ நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் இவங்க வந்து நான் நவகிரகத்தில் சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அந்த நட்சத்திர தோஷம் வந்து அவர்களுக்கு விலகும். எந்த விதமான தடை இருந்தாலும் இவங்களுக்கு ஆரோக்கியம் விஷயத்துலையும் சரி, இல்லை வந்து பர்சனல் லைஃப்லேயும் சரி, திருமணம் ஆறது ரொம்ப லேட் ஆறுது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திற்குமே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமை தீபம் ஏற்றி நம்ம எள்ளு சாதம் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி எள்ளு சாதம் பண்ணி நீங்கள் வந்து நாலு பேருக்கு அதை தானமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரனை வழங்கி வந்தால் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தார தோஷ நிவர்த்தி ஏற்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.